வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Tnstc போக்குவரத்து கழகத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷனும் சரி, காலி பணியிடங்களும் சரி, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளறுபடியில் தான் வந்து இந்த டி டிஎன்எஸ்டிசியை வந்து விட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தது டிரைவர் தனியாக வந்து நடத்துனர் தனியாக வந்து எதிர்பார்த்தாங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் ஒட்டகா வந்ததால் ஸோ அது மட்டும் குழப்பமானா அதெல்லாம் கிடையாது. ஸோ இதில் ரெண்டு லைசன்ஸ் வேணும், நடத்துனருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிரைவர் நடத்துனர் ரெண்டு லைசன்ஸுமே வேணும் அப்படின்றத ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருடம், அதாவது பதினெட்டு மாதம் முன் அனுபவம் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றணும் அப்படின்னு போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட போகிறதா முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு போராட்டம், நியாயமான போராட்டம். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த விண்ணப்ப படிவத்தை மாற்றி தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு தான் டிலேயாக தான் விட்ருக்கீங்க. இந்த டிலேயில் விட்டதும் இல்லாமல் ஸோ இதுலேயே வந்து ஒரு குழப்பத்தோடயே விட்ருக்கீங்க, இது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு போராட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நடத்த போகிறதா வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நார்மலான ஒரு போராட்டமாக இருக்கணுமா இல்லை அதிகமாக ஒரு போராட்டமாக இருக்கணுமா அப்படின்றது வந்து நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு போராட்டத்துக்கு விருப்பம் கிடையாது, பட் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்க, நாங்கள் போராட்டத்தை நாங்கள் கழிச்சிடறோம் அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுகள் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு தராங்க, அதுதான் வந்து ஒரு உண்மை. ஏன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் சர்வீஸ் எங்களுக்கு இருக்குது, தற்காலிகமாகவே வந்து வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு போகிறோம். ஸோ அப்போ எங்களுக்கு என்ன ப்ரியாரிட்டி அப்படின்ற மாதிரியும் வந்து பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கும் அந்த சீனியாரிட்டி, அதாவது சீனியாரிட்டியில் கொஞ்சமாவது நீங்கள் எலிஜிபிள் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி நிறைய கோரிக்கைகள் போக்குவரத்தில் போயிட்டுருக்கு. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான சான்சஸ்ஸு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எல்லா லைசன்ஸுமே இருக்குப்பா, என்கிட்ட எல்லாமே ப்ராப்பராக இருக்குப்பா அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ என்ன வேணாலும் போட்டுக்க அப்படின்றவங்களுக்கு. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு சில நம்ம டிரைவர் தானே, நான் கண்டக்டர் தானே, நம்மளுக்கு ஒன்று இருந்தால் போதாதா அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாஸ் அதாவது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ டென்த்து கம்பல்சரி அப்படின்ற மாதிரி கம்பல்சரி பாஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கனால இதில் ரொம்பவே குழப்பமாக இருக்கிறனால நம்மளுக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் கிளியராக தெரியும். ஸோ இன்க்ளூடிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் கோரிக்கையாக தான் வந்து வச்சிட்ருக்காங்களே ஒழிய இன்னும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடென்ட்டு அப்படின்ற மாதிரி டிஎன்எஸ்டிசிலேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு தகவலுமே வரல. ஸோ கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.